வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to South Indian lifestyle. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் கொத்தவரங்காயை வச்சு தான் ஒரு டிஷ் செய்ய போகிறேன். நான் அதை வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதை அடுப்பில் வச்சு வேக வச்சுக்கலாம். இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அடுத்து மஞ்சத்தூள் அரை ஸ்பூன். அடுத்து காய் மூழ்கிற அளவுக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா கொத்தவரங்காயை நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு, தண்ணியை வடித்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம மிக்சியில் அடிக்கிறத போட்டுக்கலாம். நான் 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை, 4 ஸ்பூன் வந்து நடக்கடலை வந்து வறுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அது காஞ்சனையும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சனையும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிச்சு. இப்போ சின்ன வெங்காயம் ஒரு கப் அளவு கட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ அதை போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் வணங்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஆல்ரெடி கொத்தவரங்காய் வேக வைக்கிறதுக்கு உப்பு போட்டுக்கோம், அதனால் கம்மியாக போட்டால் போதும். இப்போ வெங்காயம் வணங்கும் போதே சாம்பார் தூள் ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அடுத்து அரைச்சி வச்ச நடக்கடலையும் பொட்டுக்கடலையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நம்ம வந்து வணக்கணும். இப்போ நடக்கடலை பொட்டுக்கடலையோட பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ வந்து இந்த கொத்தவரங்காயை போட்டுடலாம். நல்லா பரட்டி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வெந்துருச்சு. இது பார்த்திங்கன்னா சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றது சூப்பராக இருக்கும். கடைசியாக கொத்தமல்லி தழை போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலையும் நடக்கடலையும் ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது. கொத்தவரங்காய் சாப்பிடாத குழந்தைய கூட இதை எடுத்து சாப்பிட்டுக்குவாங்க. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thank you.